திமுகவின் முக்கிய அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக நேற்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நேரில் ஆஜராகி இருந்தார். வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நேரில் ஆஜராகியிருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையின் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்களை அடுக்கி வச்சார். ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் அமலாக்கத்துறை பதில்வாதம் கொடுக்கவே தனக்கு ஜாமீன் கிடைக்காத நிலைமையை உணர்ந்த செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. நீதிமன்றத்தில் நடந்த அந்த பரபரப்பான நிகழ்வுகளை குறித்து தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜியுடைய முக்கியமான தகவல்கள் தான் இந்த காணொலியில் இருக்குது. ஸோ இந்த காணொலி நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய பார்வையாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருப்பினும் அதை நான் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கொடுக்க முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜி தரப்பில் மேலும் அமலாக்கத்துறை தரப்பில் இருக்கக்கூடிய வாதத்தையும் இரண்டு தரப்பில் உள்ள வாதத்தையும் கேட்ட பின்பு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் செந்தில் பாலாஜியை பார்த்து அனல் பறக்கும் கேள்விகளை எழுப்பியிருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்பதற்கு யாராவது இந்த உலகத்தில் சாட்சி சொல்ல முடியுமா? பண மோசடி தடுப்பு சட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவின் கீழ் நாற்பத்தைந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தன் மீது இருக்கக்கூடிய குற்றத்திற்கு அவர்தான் ஆதாரத்தை வெளியிட வேண்டும். மேலும் அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நான் எந்த தவறும் செய்யவில்லை என்பதற்கு நீதிமன்றத்தை நம்ப வைக்க வேண்டும். அதற்கான போதுமான ஆதாரத்தை குற்றம் சாட்டப்பட்டவர்தான் கொடுக்க வேண்டும். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் வெளியே போகும் பொழுது ஜாமீனின் வெளியே இருக்கக்கூடிய சாட்சிகளையோ அல்லது வெளியே இருக்கக்கூடிய ஆதாரங்களையோ கலைக்க மாட்டார் என்பதற்கும் நீதிமன்றத்திற்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதற்காக செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்றத்தில் போதுமான ஆதார விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும். ஸோ இருப்பதிலேயே கடுமையான சட்டமாகவும் மேலும் செந்தில் பாலாஜிக்கு பெரிய நாற்பத்தி ஐந்து சட்டங்கள் வழக்குகள் எல்லாமே அவர் மேலே பதியப்பட்டிருக்கு. இதற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் விளக்கம் கொடுக்க வேண்டும். செந்தில் பாலாஜி அவர்கள் மீது நம்பிக்கை கொடுத்தால் மட்டுமே ஜாமீன் வழங்கப்படும் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் தன்னுடைய தரப்பில் அனல் பறக்கும் கேள்விகளை அவரை பார்த்து எழுப்பியிருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கிடைக்காததை உணர்ந்த பின்பு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையை பார்த்தும் கடுமையாக யோசனை செஞ்சுட்டு இருந்தாருங்க. செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை மீண்டும் தள்ளி வச்சிருக்காங்க உயர்நீதிமன்றம் சென்னை. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் திடீர் திருப்பங்களை விரைவில் பார்க்கலாங்க. இந்த மாதிரி அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.